மனிதனுக்கு கொடுத்தா ரொம்ப அற்புதமானது இந்த மூளை. ஆனா ஒரு ஆச்சரியம் தெரியுமா? நாங்க உடம்பால பசிய போக்குறோமா, அறிவால பசிய போக்குறோமா? தேர்ட் வேர்ல்ட் கண்ட்ரி ஸ்ரீலங்கா, மூன்றாம் உலக நாட்டுல தான் நம்மளை சேர்க்கிறாங்க. அப்படின்னா என்ன? ஸோ அமெரிக்காவில் உள்ளவங்க பெரிய கட்டிடம் கட்டி ஏர் கண்டிஷனில் உட்காந்து ரெண்டு பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டாங்கன்னா அவங்களுக்கு பேங்க் பேலன்ஸ் சல்லி விழும். நான் யாரும் குறை சொல்லலை, எந்த தகப்பன்மார்கள் அப்படி செஞ்சாலும் பிழை இல்லை. ஏன்னா அவங்கள நீங்கள் திட்டக்கூடாது. உழைச்சிட்டு வர பணம் ஓகே, பட் மூட்டை தூக்குறாங்களா? அது மிருகம் செய்கிற வேலை. யானையை வச்சு தான் பாரத்தை தூக்குவாங்க. பிறகு கிரெயினை கண்டுபிடிச்சாங்க. அமெரிக்காவில் மூட்டை தூக்க மாட்டாங்க. ஆனால் ஸ்ரீலங்காவிலிருந்து ஏசியாவிலிருந்து அமெரிக்காவுக்கு ஒரு ஆள் போனாங்கன்னா, நீங்கள் பெரிய ஜப்புக்கு அப்ளை பண்ண முன்னாடி எங்கள் நாட்டுக்கு நாங்கள் ஸ்ரீலங்கான்னா அவங்க சந்தோஷப்படுவாங்க. ஓ, எப்படிப்பட்ட நாடு, wonderful sceneries, so beautiful country, எல்லாமே பாராட்டுவாங்க. ஸோ கண்ட்ரி நல்லோம், வாட்டர் ஃபால்ஸ் நல்லோம், எல்லாம் நல்லோம். மனுஷன் எப்படின்னு கேட்டா, oh you people third world country, எங்களை பார்த்து சொல்லுவாங்க மூன்றாம் உலக நாடு. நீங்க போய் பெட்ரோல் பங்க்ல போய் பெட்ரோல் அடிங்க, வாஷ்ரூம்ல போய் வாஷ் பண்ணுங்க. You are not using your brain, you always using your body. நீங்க பிரெயினை யூஸ் பண்ற ஆட்கள் இல்லப்பா, நீங்க பாடியை யூஸ் பண்ற ஆட்கள். ஒரு ஆள் மூட்டை தூக்கிட்டு போய் உழைக்கிறாருன்னா அந்த உழைப்புக்கு நான் தப்பு சொல்லல, பட் இறைவன் எங்களை அதுக்கு படைக்கல. நாங்க நாலு மூட்டையை தூக்கணுமா, நாங்க கிரைனை கண்டுபிடிச்சு பட்னால இயக்கணுமா? நாற்பது யானைகள் செய்யறத ஒரு மெஷின் செஞ்சிரும், அவ்வளவு வேகமா பண்ணிரும். சோ எங்க உடம்பால உழைக்கிறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. கட்டிடம் கட்ட வேண்டியது மெஷின். சோ எல்லாமே மெஷின் செய்யற அளவுக்கு எங்க பிரெயின் ஸ்மார்ட்டா இருக்கணும். நாங்க என்ன பண்றோம் தெரியுமா? எங்க உடம்பால உழைக்கிறோம். எங்க உடம்பால உழைக்கிற டைம்ல எங்களுக்கு பணம் கொஞ்சமா கிடைக்கும், எங்களுக்கு வருத்தம் கூடிரும், மிருக ரேஞ்சில் நாங்க போய் சேர்ந்துருவோம். ஸோ அமெரிக்காவுக்கு எங்களுக்குள்ள வித்தியாசம் என்ன தெரியுமா? அவங்களும் உழைக்கிறாங்க, நாங்களும் உழைக்கிறோம் பசியை போக்குறதுக்கு. அவங்க அறிவால உழைக்கிறாங்க, நாங்க உடம்பால உழைக்கிறோம். ஸ்டூடெண்ட்ஸ், இப்ப நீங்க தீர்மானிச்சுக்கோங்க, இண்டலேருந்து நீங்க படிச்சு இப்படியே முடிச்சுட்டு ஸ்கூல் பேக்கை சுமந்துட்டு போனீங்கன்னா நீங்க உடம்பால உழைப்பீங்களா, அறிவால உழைக்க போறீங்களா? இந்த வித்தியாசத்தை நான் உங்களுக்கு இன்ஷால்லா இன்றைக்கு ப்ரூவ் பண்ணுவேன். அறிவு பூமாயினா என்ன நடக்கும், இதுல இருந்து ஒரு அற்புதம் வெளியாக போது எனக்கு தெரியாது யாருக்கு வெளியாகும், எப்ப வெளியாகும். அதை இறைவன் படைச்ச ஒரு அற்புதம், நான் அதை ப்ரூவ் பண்ணுவேன் உங்களுக்கு. கவனமா கேளுங்க. அது வெளியாச்சுன்னா இந்த இடத்துல ஒரு பெரிய கோடீஸ்வரர் உருவாயிருவார். பட் அவர் உட்காருவார், அறிவை பயன்படுத்துவார். உடம்பை பயன்படுத்துற நாலு பேருக்கு அவர் தான் மேனேஜர், உடம்பை பயன்படுத்துற நூறு பேருக்கு அவர் தான் பாஸ். அறிவை பயன்படுத்துறதுக்கு படிக்கணும். அறிவு சும்மா ஒர்க் பண்ணாது. ஒரு ஆச்சரியம் என்ன தெரியுமா? ஹார்ட் உள்ளவங்களாம் கை தூக்கம் பார்ப்போம். உங்களுக்கு ஹார்ட் இருக்குதா? இருக்கிறவங்க கை தூக்கம் பார்ப்போம். எல்லாருக்கும் இருக்குதா உங்க ஹாப்போஸ்தாவில? சரி, நான் ஏன் அப்படி சொன்னேன்னு தெரியுமா? சில பேர் யோசிப்பாங்க, ஹார்ட் அவனுக்கு சந்தேகம் ஹார்ட் இருக்குதான்னு. அப்படி சந்தேகப்படுறவருக்கு கூட பிரச்சனை இல்லை, ஹார்ட் இருக்குது. கிட்னி இருக்குதா? எல்லாரும் கிட்னி இருக்கு. ஒரு ஆள் படிச்சுட்டாரு, இன்னொரு ஆள் படிக்கல. இவங்க ரெண்டு பேரையும் கிட்னியை டெஸ்ட் பண்ணி பார்ப்போம். கிட்னி எப்படி ஒர்க் பண்ணும்? படிச்சவருக்கு நல்லா ஒர்க் பண்ணும், படிக்காதவருக்கு ரொம்ப மோசமா ஒர்க் பண்ணும். அப்படியா? டாக்டர்கிட்ட போறாரு ஒரு ஆள், டாக்டர் என் ஹார்ட்டை பாருங்க. சில வேளை டாக்டர்கிட்ட ஹார்ட் இவரை விட வீக்கா இருக்கலாம், போறவர் நல்லா இருக்கலாம். அப்படியே இல்லையா? படிப்புக்கும் இந்த உறுப்புகளுக்கும் இந்த ஆர்கன்களுக்கும் சம்பந்தம் இருக்குதா? இல்லை. இறைவன் அதெல்லாம் கம்ப்ளீட்டா படைச்சிட்டான். இந்த ஹார்ட் கம்ப்ளீட்டா இயங்கும். நீங்க தூங்கினாலும் அது இயங்கும், என்ன செஞ்சாலும் அது இயங்கும், அதுல வேலை அது பண்ணும். கிட்னி அப்படிதான். ஆனா ஒன்னே ஒன்றை மட்டும் இறைவன் எங்க கையில தந்துட்டா அந்த ஓகனை நாங்க தான் ரெடி பண்ணணும். என்னது அது? மூளை. பிள்ளைகளுக்கெல்லாம் மூளை இருக்குதா? பிறக்கிற பிள்ளைகள்லாம் மூளை இருக்குது. சோ இந்த மூளையில எல்லா மூளையும் ஒரே மாதிரி இயங்குமா? இயங்குமா? பிறக்கிற பிள்ளைக்கு என்ன மொழி தெரியுது? அபுகஸ்தலால பிறந்தா தமிழ் பேசும், அதே புள்ளி அமெரிக்காவில பிறந்தா இங்கிலீஷ் பேசும், அதே புள்ள சவுதி அரேபியால பிறந்தா சோ ஆனா சவுதி அரேபியா ஹார்ட் வேற மாதிரி இயங்குமா? ஸ்ரீலங்கா ஹார்ட் வேற மாதிரியா? அவன் பிளட் எல்லாம் பச்சை கலர், கொடி பச்சை தானே. எங்க பிளட் எல்லாம் சோப்பு கலர். அப்படியா? எல்லா பிளட்டும் சோப்பு கலர். எல்லா இல்ல இல்லை, அவங்க பிரஷர் வேற, எங்க பிரஷர் வேற. அப்படியா? இல்ல, வேர்ல்டுல பிரஷரை பார்த்தா எல்லா பிரஷரும் ஒரே மாதிரி இருக்கும். பட் பிரெயின் மட்டும் வித்தியாசம். அதுல என்ன இன்புட் பண்றோமோ அதுக்கேற்ப அவுட்புட் பண்ணும். நம்ம எல்லாம் மொழி தமிழ் பேசுறோம். அப்புகஸ்தலாவில தமிழ யாழ்ப்பாணத்துல பேசுறது, அப்புகஸ்தலாவில பேசுற தமிழ யாழ்ப்பாணம், கொழும்புல வேறு மொழியில எப்படி பேசுவாங்க? இது இப்ப நாங்க அப்புகஸ்தலாவில கொழும்புல எப்படி பேசுவோம்? இது என்னன்னு கேட்போம். அப்படிதான் நீங்க பேசுவீங்க, இது என்ன. வேறு வழியில என்னன்னு கேட்க மாட்டாங்க. அதே தமிழ் தான், அதே முஸ்லீம் தான், என் தீனன்னு கேட்பாங்க. கொஞ்சம் அங்கிட்ட அல்காமத்துக்கு போனா என்ன தீனன்னு கேட்பாங்க. அதுக்கு கொஞ்சம் ஏன் தீனன்னு கேட்பாங்க. ஒரு வேறு வழி புள்ளைய அடிச்சு வாப்பாங்க. இதுக்கு பிறகு என் தீன்னு சொன்னா பார்ப்போம், என்னன்னு சொல்லு. அப்படி சொன்னா அடிய வாங்கிட்டு பையன் திரும்ப கேட்பான், என் தீயன் பாப்பா சொன்னீங்க. ஆட்டோமேட்டிக்கா என் தீயன் வந்துரும். அந்த பிரெயின்ல என்ன இன்புட்டோ அதுதான், அதுதான் என்ன இன்புட்டோ அதுதான் சொல்லுங்க அவுட்புட் ஆகும். நான் ஒரு ஊருக்கு போயிருந்தேன். அந்த ஊர்ல என்ன கேட்டாங்க தெரியுமா? உங்க ஊர்ல அப்படிதான் கேட்பீங்களோ தெரியாது. பேட்டரியை கேட்டாங்க.
எப்படி கேட்டாங்க தெரியுமா? நான் ஆச்சரியப்பட்டேன். கடைக்கு போனேன், ஒன்பதுக்குள்ள பூனை பாஞ்சு ரெண்டு தாங்கண்ணா. ஒன்பதுக்குள்ள பூனை பாஞ்சு ரெண்டு. எங்க ஊர்ல உப்பை கேட்டிருக்கிறான், மாவை கேட்டிருக்கிறான், சீனியை கேட்டிருக்கிறான். ஒன்பதுக்குள்ள பூனை பாஞ்சு ரெண்டு என்ன கேட்கிறான்டா? அவன் ஊருக்கு போனா நாங்களும் அந்த பேட்டரி அப்படிதான் கேட்கணும். அது எவரெடி பேட்டரி. அங்க எவரெடி பேட்டரினா தலை மேலே கீழே முழிப்பாங்க போல. அந்த எவரெடி பேட்டரியில ஒன்பதுல ஒரு பூனை பாயுது. அந்த ஊர்ல வச்சிருக்கிறாங்க ஒன்பதுக்குள்ள பூனை பாஞ்ச பேட்டரி. அதுல ரெண்டு கடைக்காரர் எடுத்து கொடுக்குறாரு. சோ எது இன்புட் ஆகுதோ அதுதான் அவுட்புட் ஆகும். ரத்தத்தை அப்படியா, பிளட் அப்படியா, ஹார்ட் அப்படியா, கிட்னி அப்படியா? ஒன்னே ஒண்ணு மட்டும் வித்தியாசம். இங்க நல்ல பிரெயினை யூஸ் பண்றவர் சயின்டிஸ்ட் ஆவாரா? ஆமா. இங்க நல்ல பிரெயினை யூஸ் பண்றவர் பணக்காரர் ஆகுவாரா? ஆமா. யாரு பிரெயினை யூஸ் பண்ணலையோ, யாரு மடையரோ, அவர் நாக்கிலையும் மூக்குல எங்கேயோ வச்சு அப்படியே போதையில தத்தளிச்சு அவர் மிஸ்கீனா போய் ரோட்டுல அப்படியே படுத்துருவாரு. சோ அறிவு நல்லா வளர்ந்துச்சுன்னா நீங்க ஆசைப்படுற வாகனத்தை வாங்கலாம், நீங்க ஃப்ளை பண்ண நீங்க ஆசைப்படுற கண்ட்ரிக்கு ஃப்ளை பண்ணலாம், நீங்க ஆசைப்படுற விதத்துல வாழலாம். சோ இந்த பிரெயின் எல்லாருக்கும் ஒரே மாதிரி வளரும்னா பிரச்சனை இல்லை. எல்லாருக்கும் கணக்கு படிச்சு கொடுக்குறாங்க. One plus one equal to two. அமெரிக்காவில இந்த கணக்கு தான், இந்தியாவில இந்த கணக்கு தான், ஆப்பிரிக்கால இந்த கணக்கு தான், ஸ்ரீலங்காவில தான். ஆனா எல்லாரும் பிரெயின்ல அவுட்புட் ஒண்டான்னு கேட்டானோ, அங்கேருந்து ஒரு பையன் வருவான் கிளாஸ்ல ஃபர்ஸ்ட், I am qualified, என்னால முடியும், I can think. Think பண்றதுக்கு சிந்தனை பிறக்க ஆரம்பிக்கும். அது எப்படிப்பா சிந்தனை பிறக்கும்? ரெண்டு பேரும் கல்யாணம் முடிச்சா புள்ள கிடைக்குது, பிரெயின்ல இருந்து ஒன்று கிடைக்குதான், சிந்தனை பிறக்குதான். எப்படி? அது சும்மா பிறக்காதான், அப்படியே குந்திட்டு ஒரு இடத்துல நின்று வராதான், ரூமுக்குள்ள ஒருத்தனை அப்படி பிடிச்சி அடைச்சி வச்சா வராதான். அந்த பிரெயின் ஒர்க் பண்ணினால் வருமாம். அது பிறந்தால் அந்த ஒரு சிந்தனையை நீங்க பல கோடிக்கு வைக்கலாம். இதைத்தான் உங்க பிரெயின்ல செய்யறதுக்கு ரோஜர்ஸ் பெரி என்ற விஞ்ஞானி கண்டுபிடிச்சாரு. எட்டு மணித்தியாலம் ஒரு நாளைக்கு இவங்களுக்கு எக்ஸசைஸ் கொடுக்கணும், அது பிரெயின் ஜிம் என்றாரு. ஒரு புள்ளைக்கு எப்ப இந்த சிந்தனை பிறக்கும் தெரியாது, பிரெயின்ல இந்த இந்த எப்ப ஒன்னாகும் தெரியாது, டேட் தெரியாது. சில பிள்ளைக்கு எட்டாம் ஆண்டுல ஒன்னாகும், சில பிள்ளைக்கு பத்தாம் ஆண்டுல வரும், சில பிள்ளைக்கு பன்னெண்டாம் ஆண்டுல வரும். எப்ப வரும்னு தெரியாது. சில பேருக்கு வராமலே போகும். அதனால எல்லா பிள்ளைகளுக்கும் இந்த ஜிம் அந்த எக்ஸசைஸ் பண்ணணும். உடம்புக்கு எக்ஸசைஸ் பண்றேன்னா ஜிம்முக்கு போயிட்டு பாடி பில்டிங் பண்ணலாம். பிரெயினுக்கு எக்ஸசைஸ் பண்ணணும்னா உமா மண்டையை பிடிச்சி ஆட்டுங்க ஆட்டுங்கடா சொல்றது, அப்படி எக்ஸசைஸ் பண்ண இயலாது. பிரெயின் ரெண்டா பிரிக்கிறாங்க, right brain and left brain, emotional right and logical left. இந்த ரெண்டும் வித்தியாசமா இயங்க ஆரம்பிக்குது. ரெண்டையும் பேரலலி டெவலப் பண்ணணும். இதுக்கு ஒரு எக்ஸசைஸ் கொடுக்கணும். அந்த எக்ஸசைஸ் இத்தனை மணித்தியாலம் நடக்கணும், கிழமைக்கு இவ்வளவு நடக்கணும், தொடர்ந்து நடக்கணுமா? முழு வேர்ல்டும் அந்த எக்ஸசைஸ் ஏற்றுக்கொண்டுச்சு. அதுக்கு தான் நீங்க ஸ்கூலுக்கு வந்தீங்க.
மாணவர்களே, அப்ப நம்ம இந்த நேரத்தில் ஒரு விஷயத்தை நம்ம பேசணும். கொஞ்சம் ஸ்லோவாக தான் நான் வர்றேன் உங்களை புரிய வைக்கிறதுக்கு. ரோஜர்ஸ் பெரி என்ற விஞ்ஞானி கண்டுபிடிக்கிறாரு, இந்த ரெண்டு பிரெயினையும் டெவலப் பண்ணுறது எப்படி. என்ன எங்களுக்கு கிடைக்கிறது பிரைமரி பிரெயினா இல்லையா? அதில் எந்த தகவலாவது இருக்குதா? பிராண்ட் நியூ கிடைக்குது. ஒரு வாகனத்தை அழைப்பிச்சுட்டு கொண்டு வர்றோம், ஜீரோ மைலேஜ், டயர் கூட ஓடி இல்லை, இன்ஜின் என்னமோ இது பண்ணல, எல்லாம் பிராண்ட் நியூவாக கிடைக்குது, புத்த புதிய வாகனம். இதே மாதிரி உங்க பிரெயின் அந்த மாதிரி ஒரு பிரெயின் கிடைக்குது. ஸோ எங்க முழு பவரும் எங்க எங்களை எங்களோட மதிப்பு எதுல இருக்குது? கண்ணுலையா, மூக்குலையா, வாயிலையா? பிரெயின்ல. எங்க பிரெயின் எந்த அளவுக்கு பவர் ஆகுதோ அந்த அளவுக்கு நாங்க வேர்த், வேல்யூ. இந்த சேருக்கு ஒரு வேல்யூ இருக்குது, இந்த மைக்குக்கு ஒரு வேல்யூ இருக்குது, இந்த ஃபேனுக்கு ஒரு வேல்யூ இருக்குது. மனுஷனுக்குரிய வேல்யூ எதுல தீர்மானிக்கப்படுவது? கண்ணுலையா? இல்ல. கண்ணை கொடுக்கணுமே, எல்லா கண்ணும் ஒரு வேலை கொடுக்கலாம். கிட்னிக்குன்னு ஒரு விலை போட்டு வச்சிருக்கிறாங்க. கிட்னி டிரான்ஸ்பிளான்டேஷன் ஒரு இது நடக்கும். அதாவது கிட்னி ஃபெயில் ஆயிட்டாங்கன்னா இன்னொரு ஆள் இந்த கிட்னியை பார்ப்பாங்க, மேட்ச் ஆகுதான்னு பார்ப்பாங்க. ஸோ சரி ரைட், ஓ கிட்னி, அந்த கிட்னி எடுத்து கொடுங்கன்னுவாங்க. கிட்னிக்கு ஒரு சாதாரண விலை போட்டு வச்சிருக்கிறாங்க. ஆனா மனுஷன் விலை அப்படி இல்லை. உங்க பிரெயின் எவ்வளவு பவரோ, எலான் மஸ்க் பிரெயினை கொண்டாந்து வச்சா எலான் மஸ்க் எவ்வளவு பவர்ஃபுல்லா இருப்பாரு, எவ்வளவு பவர் அவர் தொல்ல சொத்தை தாண்டி. ஏனென்றா அவருக்கு அந்த பவரை கொடுத்தது அவருடைய அவருடைய கண்ணா? எலான் மஸ்க்கு அந்த வேல்யூவை கொடுத்தது அவருடைய மூக்கா? சொல்லுங்க. மார்க் சக்கர்பர்க் யாரு? ஃபேஸ்புக், ஃபேஸ்புக்கை கண்டுபிடிச்ச ஒரு மார்க் சக்கர்பர்க். சோ அவருடைய வேர்த்து உங்க வேர்த்து ஒண்டா? நான் மார்க்கத்துல பார்த்தது வேற, நான் மார்க்கத்தை சொல்லல, உலகளாவியல் ரீதியில சொல்றேன். மார்க் சக்கர்பர்க் எத்தனை மில்லியன் டாலர் சம்பாதிக்கிறாரு? அவருடைய மூக்காலையா, அவருடைய பல்லாலையா, அவருடைய கையாலையா, காலாலையா, எதால? மூளையால. அப்படி ஒரு மூளை உங்களுக்கு இருக்குதா? மார்க் சக்கர்பர்க் பிறக்கிற டைம்ல அந்த மூளை கிடைச்சிச்சா? பிறக்க போக்கலே அவர் அறிவாளியா? அவர் நடந்தாரா? பிறக்கிற நேரத்தில் அவர் எழுப்பி பேசினாரா? மாமா how are you, I fine, I am really lucky, இப்படி பேசினாரா? இல்ல மூக்கு வடிஞ்சிச்சா? அழுதாரா? தவழ்ந்தாரா? சோ அவர் பேம்பஸ் கூட போடாம பிறந்தாரா? இன்றைக்கு அவர் ட்ரெஸ் பண்ணிருக்கலாம். Donald Trump American president. So American president இருந்தாலும் அவர் பிறக்க போக்கல நிர்வாணமா தான் தான் பிறந்தாரு, அழுந்துட்டு தான் பிறந்தாரு. அவர் சிரிச்சிட்டு நான் தான் ஃபியூச்சர்ல அமெரிக்கன் பிரசிடென்ட் பிறக்கல. எல்லாத்த பிரெயினும் எம்டி, எல்லாரும் ஒண்ணுதான். பிறகுதான் அவங்க பிரெயினை அவங்க அவங்க டெவலப் பண்ணினாங்க. யாரு டெவலப் பண்ணிட்டாங்களோ அவங்க ரியலி லக்கி. யாரு டெவலப் பண்ணலையோ அவங்க லக்கி இல்லை. புரியுதா?
நீங்க உங்கள்கிட்ட கேட்கறேன். இப்போ நீங்க தான் எலும்புங்களேன், கண்ணாடி போட்டு வரோம். இப்போ நான் என் ஸ்பீச்சில் ஒரு ஃபார்முலா ஒன்று சொன்னேன். வேர்ல்டில் ஒரு பவர்ஃபுல் ஃபார்முலா ஒன்று சொன்னேன். அதை கண்டுபிடிச்ச ஒரு ஆளை பற்றியும் பேசினேன். ஃபார்முலாவை நான் சொல்லிடுறேன், ரொம்ப சிம்பிளாக கொஸ்டினை கேட்குறேன். இ சமன் எம்சி ஸ்கொயர் யார் கண்டுபிடிச்சது? ஐன்ஸ்டைன் கண்டுபிடிச்சார். இப்போ நான் கடைசியாக ஃபைனலாக நீங்கள் பின்னுக்கு பார்க்குற டைமில் நான் ஒரு சப்ஜெக்ட் பேசினேன் பிரெயினில். இப்போ இப்போ புறவு கேட்டிருந்தீங்கன்றது ஓகே. இப்போ ஒன்று பேசினேன், அது என்ன பேசினேன் நீங்களே சொல்லிக் கொடுங்க, பிரச்சனை இல்லை. என்னை பக்கத்தில் உள்ளவங்க ஹெல்ப் பண்ணி தான் அவர் சொன்னார் ஐன்ஸ்டைன். ஹெல்ப் பண்ணுங்க, இப்போ ஹெல்ப் பண்ணுங்க, நான் ஓப்பனாக தான் சொல்கிறேன். இப்போ என்ன நடக்குன்னு தெரியுமா? ஓகே, நோ ப்ராப்ளம், நான் சொல்லிடுறேன், நீங்கள் உட்காருங்க. நீங்கள் அப்படி திரும்புறதுனால உங்கள் மாமாக்கு லாஸ்ட், உங்கள் டெடாக்கு லாஸ்ட். ஏன்னா அவங்க நம்பி அனுப்பினதுனால டைம், அவங்க நிறைய விஷயம் உங்களுக்காக செலவழிக்கிறாங்க. அவங்க சம்பாதிக்கிறத பாதி உங்களுக்கு செலவழிப்பாங்க. நீங்கள் ஸ்கூல் போகணும், படிக்கணும், புக்குக்கு, அதுக்கு இதுக்கு, டியூஷன்ஸுக்கெல்லாம். ஸோ நீங்கள் இங்கே வந்து படிக்கிறன்ற பேரில் இப்படி உட்கார்ந்துட்டு இருந்தால் மட்டும் படிப்பு வராது, அவதானிக்கணும். திரும்பிட்டீங்கன்னா அங்கே படிப்பு வேஸ்ட்டாக போயிடும். உங்கள் டைம் வேஸ்ட், உங்கள் வாப்பா டைம் வேஸ்ட், உங்கள் மமாட எதிர்பார்ப்பு வேஸ்ட்டாக. பக்கத்தில் உங்களை பார்க்கறதுக்கு நாலு பேர் இருப்பாங்க. இது அப்படிப்பட்ட நாடு. முக்கியமான ஒரு விஷயத்தை பேசிட்டு இப்போ ராக்கெட் சயின்ஸ், அங்கால ஒரு குரங்கு பாயும், அவ்வளோ பேரும் குரங்கை பார்ப்பாங்க. அதனால நம்ம குரங்காவே மாறுறோம். விளங்குதா? அமெரிக்காவில் குரங்கு பாஞ்சாலும் அவன் ராக்கெட் சயின்ஸ் ராக்கெட்ல தான் நிற்பான். அதனாலதான் சுனிதா வில்லியம்ஸ் அங்கே போய் பத்து மாசம் கடந்து திரும்ப வந்திருக்கிறான். சாதாரண மோட்டார் சைக்கிள் உடஞ்சிட்டுனா அப்புகஸ்தலால் ஒரு கேரேஜில் போட்டு செஞ்சிருவீங்க. அங்கே போய் விண்வெளிக்கு போய் அங்கே உடஞ்சிட்டேன்னா வண்டி என்ன நடக்கும்? போன ராக்கெட் பத்து மாசம் கழிய திரும்பி வந்திருக்கிறான். எந்த அளவுக்கு கன்சென்ட்ரேஷன் கொடுத்திருப்பாங்க, அங்கே அனுப்புற டைம்ல எப்படி அனுப்பியிருப்பாங்க. திரும்ப அவ்வளவு தூரத்துல இருந்து இங்க வரணும்னா கொழும்புக்கு அப்புகஸ்தலாவுக்கு தூரமா விண்வெளின்றது எங்க போய் வர்றாங்க, எங்க ரிப்பேர் பண்ணாங்க, அங்க கேரேஜ் இருக்குதா? ஸோ அவ்வளவு ஸ்மார்ட் அவங்க, எவ்வளவு நுண்ணி அந்த ஒரு மில்லி செகண்ட் அளவுக்கு அவங்க தன்னோட கன்சென்ட்ரேஷன் கொடுக்குறாங்க. இப்படி போனா இந்த இடத்துக்கு போகும், துல்லியமா போகும், இப்படி போகும். ஒரு ஃபிளைட் மேல தேர்ட்டி ஃபைவ் தௌசண்ட் ஃபீட் பறக்குது. மேல இருந்து கீழே வர்ற டைம்ல நீங்க போடுற கோட்டுல ஃப்ளை பண்ணினது இவ்வளவு இரும்பு பாரமான அந்த இரும்பு எத்தனாயிரம் டன் பாரமானது சரியா வந்து லைன்ல வந்து நிற்கும். அப்ப மேலே வந்து விழும். அது போய் கட்நாயக்கில் எந்த லைன்ல போகணும், அங்கால ஒரு லைன் இருக்கு, இங்கால ஒன்று இருக்கும். இந்த கம்ப கம்பெனியில போற வழியிலே நேற்று மூணு பேர் மௌத்தா போய் இறந்து போயிட்டாங்க.
முந்தநாத்து நடந்துச்சா இல்லையா? ஒரு ஆக்சிடென்ட் ஆயிட்டு. ஸோ ஃப்ளைட்டை லேண்ட் பண்ற அளவுக்கு எப்படி கன்சென்ட்ரேட் பண்ணி ஃப்ளைட்டை செஞ்சிருப்பாங்க. ஏன் பைலட் ஆகலாத எல்லாருக்கும்? பைலட் ஆகிறவர் இப்படி இருக்கணும் கன்சென்ட்ரேஷன். அவர் கன்சென்ட்ரேஷன் அவ்வளோ பவரா இருக்கணும் பைலட் ஆகிறவருக்கு. ஏன் ஃப்ளைட்ல அவர் முடிவெடுக்கணும். சும்மா டிரைவர் தானேப்பா. இத்தனை ஆயிரம் பேசஞ்சர்ஸ்ல பிரசிடென்ட்ஸ், பிரைம் மினிஸ்டர்ஸ், பெரிய பெரிய மல்டி மில்லியனர்ஸ் இருப்பாங்க. அவர் எடுத்துட்டு மேல பறக்க போக்குல டிசிஷன் எடுக்கணும். ஃபிளைட்டுக்கு டிசிஷன் எடுக்கிறதுக்கு அவர் பிரெயின் ஒர்க் பண்ணணும். அதுக்கு தான் அவ்வளோ ஆஃபர் பண்றாங்க, அவ்வளோ படிப்பு கேட்கறாங்க. விளங்குச்சா? So concentration is most important. நீங்க அங்க இங்க பாத்தீங்கன்னா, நீங்க சாஞ்சிங்கண்டா, நீங்க ஒரு மாதிரி கீழே விழுந்தீங்கண்டா, இப்படி பார்த்தீங்கண்டா கஷ்டம். நான் இடைக்கிட என் பேச்சை விட முக்கியமா நான் உங்களுக்கு இன்றைக்கு குறைஞ்ச பட்சம் நீங்க அதை செய்யணும். உங்களோட ஒவ்வொரு அசைவும் உங்க பிரெயினை காட்டுது. நீங்க நினைக்கிறீங்களா இப்படி நீங்க சொரிஞ்சிங்கண்டா, உங்க இது சொரியறீங்கண்டா, உங்க பிரெயின் ஒர்க் பண்ணுதுன்னு அர்த்தம். நல்லா புரிஞ்சுக்கோங்க. இப்படி சொரிய போக்குல தெரிஞ்சு சில நேரத்தில் நீங்க இப்படி இப்படி பண்ணுவீங்க. நீங்க மசாஜ் பண்றீங்க, ப்ரீஃப்ரண்டல் கார்டெக்ஸ் சில பாயிண்ட் உங்களுக்கு தெரியும். உங்களை அறியாம இதெல்லாம் நடக்கு. நீங்க பேச போல கை இப்படி இப்படி ஆகுதா? நீங்க நினைக்கிறீங்களா இது வேஸ்ட்? நோ, ரப்பனா மா ஹலக்த ஹாதா பாத்திலா சுப்ஹானக் ஃபக்கினா அஸாபன்னார். அல்லாஹ் சொல்றான், ஒரு மனுஷன் எல்லாத்தையும் பார்த்துட்டு சொல்றான், ரப்பனா என்னுடைய ரப்பே, மா ஹலக்த ஹாதா பாத்திலா, நீ எதையும் வீணுக்கு படைக்கல. இந்த கை சும்மா அசையல்ல, இதுக்கு ஒரு ரீசன் இருக்குது. நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஸோ ஸ்டூடெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் ஒரு ரீசன் இருக்குது. லைஃப்பை வேஸ்ட் பண்ணிடாதீங்க. இங்க இருக்கிற ஆம்பளை பிள்ளையும் பொம்பளை பிள்ளையும் கொஞ்சம் இந்த பிரெயினை ஒர்க் பண்ண வச்சு பாருங்க. சூப்பர் ரிசல்ட். நீங்க சந்தோஷப்படுவீங்க. நான் நாக்கால பேசல, நீங்க எப்படி மாறினாலும் எனக்கு என்னன்னு நான் பேசல. நான் சத்தியமா மைக்கை பிடிச்சி பேசுறது ஒரே ஒரு ஆளாவது ஹப்புகஸ்தலாவில் இந்த உரையில மாற்ற மாறணும். ரப்புல் ஆலமீன் கையில் அது இருக்குது. ஸோ அதனால நான் சொல்றேன், நான் உங்களுக்கு இன்னைக்கு தர்ற மெசேஜ் ரொம்ப பவர்ஃபுல்லான முக்கியமான மெசேஜ். ஸோ எங்க பிரெயினை அல்லாஹ் ஸ்பேஸ் எம்டி பண்ணிட்டான். இதான் ப்ரீஃப்ரண்டல் கார்டெக்ஸ், எல்லாருக்கும் எம்டி. இதான் கண்ட்ரோல் பேனல், பிரெயின் கண்ட்ரோல் பேனல். நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஸோ இது எம்டி. இது எவ்வளோ, இதுதான் ரேம். ஆ ஃபோனில் ரேம் தெரியும் தானே, கேட்குறமே. சிக்ஸ் ஜிபியா, எயிட் ஜிபியா, டுவெல் ஜிபியா? இல்லாட்டி இப்போ ஃபோன் மட்டும் தான் என்ன யூஸ் பண்ணுறீங்க, ரேம் எல்லாம் தெரியாது. ரைட், ரேம் ரேம் என்னன்னு திரும்ப கேட்காதீங்க. அதாவது எங்க பிரெயின் இந்த துண்டு இருக்கு பாருங்க. சாதாரணமா எங்க மூளையில ஒரு பாயிண்ட் ஒன்னாகி எப்படி சொல்லுவோம், ரேம் இப்படி ஃபோன் எடுத்துட்டீங்கன்னா ஒரு ஆப், நாலு ஆப் ஆன் பண்ணி வச்சிருப்பீங்க, நாலு ஆப். திரும்ப இன்னொன்று கூகுளுக்கு போவீங்க, ஆனா ஃபோன் இழுக்காது. அஞ்சு ஆப் ஆன் பண்ணிருப்பீங்க, ஃபோன் ஆயிரம் பாட்டில் ஒர்க் பண்ணுது. இது மாதிரி பிரெயின்ல ஒவ்வொரு செக்ஷனும் ஒவ்வொரு சிந்தனை வரப்போக்குலையும் பிரெயின் தலைவலி வராது, ஒர்க் பண்ண ஆரம்பிக்கும். அவ்வளோ பவர்ஃபுல்லான பிரெயின் இன்ஷா அல்லாஹ் ஹபுகஸ்தலால வின் பண்ணும்.
நான் உங்களுக்கு சிம்பிளா ஒன்று சொல்லவா? இதை சொல்லிட்டு பாயிண்ட்டுக்குள்ள வந்தா நீங்க நல்லா புரிவீங்கன்னு நினைக்கிறேன். அமெரிக்கன்ஸ் தந்த பிரெயினை பில்ட் பண்ற விஷயத்தை படிச்சுட்டாங்களா இல்லையா? படிச்சிருக்கிறாங்க. அதனால தானே அவங்க எங்களை கண்ட்ரோல் பண்றாங்க. சோ ஹபுகஸ்தலா என்ற ஊர் அவங்களுக்கு தெரியுமா? ஆனா நீங்க ஒவ்வொரு ஆளும் அமெரிக்காவுக்கு யூடியூபுக்கு சல்லி கட்டுறீங்களா இல்லையா? ஃபேஸ்புக்கு கட்டுறீங்களா இல்லையா? மார்க் சக்கர்பர்க் சும்மாவா சும்மா பெரிய பணக்காரன் ஆயினாரா? கூகுள் நீங்க ஃப்ரீயா யூஸ் பண்றீங்க. ஆனா கூகுள் நிறுவனம் இவ்வளவு பெரிய நிறுவனமா இருக்குது. யூடியூப் நீங்க ஃப்ரீயா மாதிரி யூஸ் பண்றீங்க. இல்ல, டயலாக் கம்பெனில இருந்து ஹச் கம்பெனில இருந்து அவங்க எடுக்கிறாங்க. உங்களோட டேட்டால இருந்து நீங்க என்னென்ன டேட்டா எந்தெந்த ஆப் கொடுக்குறீங்களோ அந்த டேட்டா சார்ஜ் கொடுக்கப்படுவது. சோ அமெரிக்காவில இருந்து உங்களோட சாக்குல இருந்து பணம் எடுக்கிறாங்க. சோ நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஸ்மார்ட்டா பிரெயினை ஒர்க் பண்ண வச்சா என்ன பலன் கிடைக்கும்னு கேக்குறீங்களா? ஸ்ரீலங்காவுல படிக்காதவங்க செய்யற ஒரு தொழில் ஒன்று சொல்லுங்க. படிக்காத ஆட்கள் எல்லா ஊர்லயும் பிஹெச்டி முடிச்சவங்க செய்யற ஒரு தொழில் என்று இருக்குது. சாதாரணமா ஒரு ஸ்கூல்ல two plus two equal to ஃபோர்னு தெரிஞ்சாலே போதும், அந்த தொழில் செஞ்சிடலாம். என்ன சிம்பிளா செய்யற தொழில் ஒன்று வீட்டில இருந்து சில்லறை கடை, ஒரு இடியாப்பம் சுட்டு கொடுக்கறது, புட்டு சுட்டு கொடுக்கறது, சில்லறை கடை செய்யலாமா? சில்லறை கடை செய்யலாம். என்ன செய்வாங்க சில்லறை கடையில? ஹோல்சேல் கடையில இருந்து ஐம்பது ரூபாய்க்கு வாங்கி ஐம்பத்தி அஞ்சு ரூபாய்க்கு விற்பாங்க. ஓகேயா? வீட்டில் விற்கலாம், பருப்பு விற்கலாம், சீனி விற்கலாம், மாவு விற்கலாம். விற்கலாமா இல்லையா? இப்ப நான் உங்கள்கிட்ட சொல்லவா, பிரெயின் இதை வித்தா என்ன நடக்குமெண்டு? நீங்க எல்லாரையும் பார்த்துட்டு சீனி எடுத்துட்டு விற்கிறீங்க. நம்ம ஆஜியார் அப்படிதான் செய்யறாரு. லாட்சி பயப்படுவாரு, களவெடுத்துருவாங்களோ.
மாணவர்களுக்கும் பெற்றோர்களுக்குமான கற்றல் வழிகாட்டல் தொடர் நிகழ்ச்சி ஒவ்வொரு நாளும் அதிகாலை ஆறு மணிக்கு எமது சேனலில் பெற்றுக்கொள்ள மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள்.